ஓம் சாய்ராம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பாபாவோட இந்த கட்டு பற்றி நான் சொல்லியிருப்பேன். பாபா வந்து மகா சமாதி அடையிற வரைக்கும் இந்த கட்டு வந்து போட்டிருந்தாரு. இந்த கட்டு பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே இதை பற்றி வீடியோ தெளிவாக சொல்லியிருப்பேன். நிறைய பேர்த்துக்கு ஒரு விஷயங்கள் தோணும். ஏன் எனக்குமே அது தோணியிருக்கு. என்னென்னா, நம்ம சாய்பாபா வந்து பஞ்சபூதங்களே அடக்குவார் அப்படின்னு சொல்லி நம்ம சாய் சச்சத்தில் படிச்சிருப்போம். அது மட்டும் இல்லாமல் துவாரகாமாயில சாய்பாபா பெரிய ஹண்டி வச்சு சமைப்பாங்க. அப்படி சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா பாபா தன்னோட கையை அந்த ஹண்டிக்குள்ளே விட்டு, அந்த சூடாக இருக்க அந்த பாத்திரத்துக்குள்ளே விட்டு சமையல் நல்லா இருக்கா வெந்திருக்கா அப்படின்னு சொல்லி கையில் எடுத்து பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட பாபாவுக்கு எப்படி அடிபட்டிருக்கும், ஏன் இந்த மாதிரி கட்டு போடணும் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த விஷயங்கள் தோணிகிட்டே இருந்துச்சு சாய்ராம். அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விடை கிடச்சிருக்கு. என்னன்னா, பாபா செஞ்ச ஒரு அற்புதமான விஷயந்தான் இதில் கிடச்சிருக்கு. பாபா வந்து இது மூலயமா நமக்கு ரெண்டு விஷயங்களை புரிய வைக்கிறாரு. ஒரு விஷயம், அந்த குழந்தைய வந்து நெருப்பில் விழுந்த குழந்தைய காப்பாற்றுனாங்க பார்த்தீங்களா, அப்போது அந்த குழந்தையோட கர்மாவை வந்து பாபா எடுத்துட்டாரு. இன்னொரு விஷயம், ஷிரடியில் பாகோஜி ஷிண்டே அப்படின்னு சொல்லி குஷ்டரோகி அடியவர் இருந்தாங்க. அந்த குஷ்டரோகி அடியவரை ஷிரடியில் யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க. அவர் வந்தாருனாவே அவர் மேலே கல்லை விட்டு எறிகிறது, அவர் கிட்டக்கு யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் பாபா எவ்வளோ பேருக்கு இந்த மாதிரி ஒதுக்காதீங்கன்னு சொல்லி பார்த்தாலும் அவங்க கேட்கவே இல்லை. இந்த மாதிரி அவங்க பாபா வந்து ஒரு அற்புதம் செஞ்சு குஷ்டரோகி அடியவரை தான் பக்கத்தில் கூப்பிட்டு அவர் கையால் அந்த கட்டு போட வச்சார். குஷ்டரோகி அடியவர் கையால் பாபா அவரோட கையை பிடிச்சி இதில் கட்டு போடு அப்படின்னு சொல்லி கட்டு போட வச்சார். இது வந்து எல்லாருக்குமே அங்கே உள்ள அத்தனை பேருமே இதை பார்த்து பாபாவோட கையே குஷ்டரோகி அடியவர் தொடுறாங்க, இவங்களை யாருமே ஒதுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பாபா சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பாபா அங்கே மக்களுக்கு புரிய வச்சிருக்காரு. அந்த விஷயத்தை தான் சாய்ராம் பாபா இந்த மாதிரி கட்டு போட்டு நம்ம எல்லாத்துக்குமே புரிய வைக்கிறார். யாரையுமே ஒதுக்காதீங்க, எல்லாருமே வந்து ஒன்றா இருக்கணும், எல்லாருமே ஒன்று தான், எல்லாருமே சமம் தான் அப்படின்னு சொல்லி பாபா புரிய வச்சிருக்காரு. அதுதான் சாய்ராம் இந்த கட்டோட ஒரு அர்த்தம். ஓம் சாய்ராம்.